போயிட்டு வந்துட்டோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேளாங்கண்ணி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க. உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம், சுற்றி சுற்றி பார்ப்போம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க.
மியூசியத்துக்கு உள்ளே போய் என்ட்ரு ஆகிட்டோம். ஸ்டெப்ஸில் ஏறிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்ம உள்ளே போயிட்டு மியூசியத்தில் என்னென்ன காட்சி பொருட்கள் இருக்குது, என்னென்ன இருக்குது,
நான் சைடு
ம்
எப்படி இருக்குது மியூசியம் எல்லாத்தையும் நம்ம ரொட்டேட் பண்ணி பார்க்க போகிறோம்.
ரொம்ப டயர்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், முடியல.
இது நல்லா கிளியராக இருக்குப்பா.
ஐயோ
இங்கே பாருங்க, போர்டை பாருங்க, எதையுமே தொடக்கூடாதுன்னு போர்டு போட்டுருக்காங்க, சரிங்களா?
அதுக்கு கீழே பாருங்க, கீழே படம் எடுக்கும் கருவி எதையும் எடுத்துக்கொண்டு பொருட்காட்சி கூடத்தின் உள்ளே சென்றால் தண்டனைக்கு உள்ளாவீர்கள்.
Do not touch anything. ஐயோ இப்படி ஆயிட்டு. சுற்றி உள்ள அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச்சுக்குள்ளேயும் கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடாது, மியூசியத்துக்குள்ளேயும் கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடாது. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏதோ அவங்க காமிக்கலான்னு தான் போனோம், கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எங்கே போகிறோன்னா வேளாங்கண்ணி அப்படியே சுற்றி விசிட் பண்ணிவிட்டு அடுத்து பேக் சைடு போகிறோம்.
ம் ம்
வாங்க.
இந்த ஃப்ரண்ட் பேக்ரவுண்டோட இந்த ஃப்ரண்ட் பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்கும்.
சரியான வெயில் நண்பர்களே, இங்கே பாருங்கள், வெயில்னாலும் வெயில், பயங்கரமான வெயில்.
நடக்க கூட முடியல, எப்போ வேர்த்து கொட்டுது.
ம் ஆமாம். ஸோ வந்து வீடியோ வந்து ஒழுங்காக கவர் பண்ண முடியல. ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு, அவுட்ரு. தென் சொல்கிறா.
என்ட்ரன்ஸ் விட்டுப்பா, நம்ம அதை சுற்றி பார்க்க போகிறோம். கோயிலோட பேக் சைடு வரும். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுதான் கோயில் ஏறுறது. வாங்க கேமரா ரொட்டேட் பண்ணுங்கள். அந்த சைடு அப்படியே அப்படியே சுற்றுங்க அப்படியே. இது பார்த்தீங்கன்னா இதான் கோயிலோட படிக்கட்டு. இந்த சைடு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்படியே ஏறி மேலே சர்ச்சுக்கு போக வேண்டியதான். மேலே வந்து மலையாளம் வாசம் நடக்கும். வாங்க. அது காலைல 11:30 மணிக்கு தான். முடியலையே, நடக்க முடியல.
ம் கவுதல். ஸோ வந்து வெயிலோட தாக்கம் தாங்க முடியாமல் உள்ளே கூட போக முடியல. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோச்சிக்காதீங்க. அந்த வீடியோட சரி ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம்.
வந்து நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஸ்டார் church தான். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு பின்னால் தான் இருக்குது. அப்படியே பாருங்க.
அதை பற்றி சொல்லு.
வாங்க, இது ஆ
இந்த லொக்கேஷன் பற்றி சொல்லு. இந்த லொக்கேஷன்லாம் பற்றி சொல்லு, எப்படி இருக்குன்ட்டு. இப்படி வந்துரு.
இந்த இடத்த பற்றியா?
ம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், க்ளீனாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா. வாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்கே பாருங்க, சொல்லி வாங்க முடியல.
ம். துப்பிட்டாங்களா?
இங்க பாருங்க, போட்டாங்க. சூப்பராக இருக்கும் இடம். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா ரோடு செம்மையாக இருக்கும் பாருங்க. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா ஏசப்பா எவ்வளோ பியூராக தெரிகிறாரு பாருங்க.
ம்.
வாங்க, ஏசப்பா போய் மீட் பண்ணிட்டு வருவோம்.
ஓ. ம். ம்.
ஏசப்பாட நாலு கருத்து அவர்கிட்ட போய் நாலு இன்டர்வியூ எடுத்துகிட்டு வீட்டை பக்கம் கிளம்ப வேண்டியதான்.
ம். ஆ ரைட்டு. இதோட நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
அவ்வளோதான். இதோட நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம்.
ஆமாம்,
அதனால் நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டிய இறுதி கட்டமானது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? வாங்க. எல்லா ஊரில் உள்ளவங்களும் முன்னாடி கோயில் கோபுர கோயிலை பார்த்தா தான் ரொம்ப இதாவாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலை தான், இந்த ஏசப்பா சிலை தான். அந்த ஏசப்பா வேளாங்கண்ணி சொன்னாலே இந்த ஏசப்பா சிலை தான் நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க. இப்போ கட்டப்பட்ட இந்த ஏசப்பா சிலை வந்து கஜா புயல் அடிக்கிறப்ப கை உடஞ்சிக்கிச்சு போயிடுச்சுங்க. மறுபடியும் அதை வந்து ரீஃபிட் பண்ணிட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. அதுலேருந்து பர்ஃபெக்டாக இருக்குது சிலை, ஒரு ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள் ஏசப்பா எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. இங்கேருந்து உள்ளே போயிட்டு church எல்லாத்தையும் சுற்றி பார்ப்போம். இந்த சர்ச்சிலாச்சும் வீடு எடுக்க அலௌடு இருந்தான்னு தெரில. அப்படி பட் எடுக்க விடலைன்னா சாரி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலை சுற்றி தான் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே போக முடியாது.
முன்னாடி
சைடில் அடுத்த மாதா குளம் இருக்குது, ஹோலி வாட்ரு, ஹோலி அது அங்கே தான் தீர்த்தம் கொடுப்பாங்க. நம்ம அதை விசிட் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். வாங்க.
முடியல, வெயிலோட தாகம் முடியல. ஸோ அதனால் என்னால் நடக்க விட முடியலப்பா. ம். உங்கள் மணி ஒழுங்காக பேசவே இல்லை. பசங்களை வச்சான் பேசிகிட்டு இருக்கேன். ஆ சரியானது கிடைக்கல.